ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருப்பியும் ராஸ்பெரிஸ் பறிக்க போகிறோம். அன்றைக்கி பறித்தோம் இல்லைங்களா, அது காலி ஆயிடுச்சு. இப்போ நான் திருப்பி ராஸ்பெரிஸ் பறிக்க போகிறேன். நிறைய வந்திருக்கு. அப்படியே விட்டோம்னா வேஸ்ட்டாக கீழே தான் விழும். அதனால் நான் திருப்பியும் இதெல்லாம் பறிக்க போகிறேன். ஆ, அழகாக பறி. ஒரே இடத்துல நிறைய பிடிச்சிருக்கு, நிறைய பழுத்திருக்கு இந்த இடத்துல தான். இங்கே நிறைய சன்லைட் இருக்கிறனால பழம் இங்கே நிறைய இருக்குது. இந்த செடியில் நிறைய முள் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம அதை பார்த்து தான் எடுக்கணும், இல்லைன்னா நம்ம மேலே அது கீறிடும். இங்கே பெருசு பெருசாக செடி வந்துருச்சு. இந்த செடிக்கு பின்னாடியும் நம்மளோட ராஸ்பெரிஸ் இருக்குது. பார்த்தீங்களா? இங்கே இருக்காங்க பாருங்க, எவ்வளோ இருக்குது. எல்லாம் பறித்து சாப்பிட முடியாது. நெய்பர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நெய்பர்ஸ் வீட்லேயும் இருக்கும் ராஸ்பெரிஸ். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுவோம், மிச்சத்தை அப்படியே விட்டுருவோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். ரொம்ப சத்தான பழமும் கூட. ஒரு சைடு ஃபென்ஸ் ஃபுல்லாக ராஸ்பெரிஸ் தான் வச்சுருக்கோம். இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சன் சரியாக இல்லை, ஷேடில் இருக்கிறனால குட்டி குட்டியாக இருக்காங்க. ஆனாலும் அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பழம் வச்சுருக்காங்க. இனிமேல் தான் இதெல்லாம் பழுக்கணும். எல்லாம் பறிச்சுட்டு நான் திருப்பி காமிக்கிறேன் உங்களுக்கு. நமக்கு இன்றைக்கி இவ்வளோ ராஸ்பெரிஸ் கிடச்சிருக்கு. இது எப்படியும் ஒரு பவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீட்லேயே கிடச்ச ஜூஸி யம்மி ராஸ்பெரிஸ். பாய்.